இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஐயா, நாங்க ஒரு ஆழ்மன பயிற்சி வித்தியாசமா நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பயிற்சி ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் ஒவ்வொரு மாசம் தொடர்ந்து அஞ்சு நாட்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். விருப்பப்பட்டவங்க முன் அனுமதி பெற்று இந்த பயிற்சியில வந்து சேர்ந்துக்கிடலாம். நாங்க ரெகுலராக ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வெளிநாட்டுல போய் இந்த பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே வெளிநாடுகள்ல நிறைய இந்த பயிற்சி நடத்தியிருக்கேன். இந்த ஆழ்மன பயிற்சி ஆறு வயதிலிருந்து ஒரு எழுபது வயசு வரைக்குள்ள அனைவருக்கும் நடத்துறோம். இந்த பயிற்சி வித்தியாசமா இருக்கும். அனைவரும் கலந்து கொண்டு அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னங்கிறத கண்டிப்பா நிறைவேற்றலாம். இந்த பயிற்சியில ஒரு எட்டு ஒரு மாணவர்கள் அது எப்படி பண்றாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன செய்வாங்க, என்ன செய்ய போறாங்க, ஒரு கலை நிகழ்ச்சியாக தொகுத்து இந்த பொங்கல் திருநாளில் நாங்க இதை சமர்ப்பிக்கிறோம். அதை வாங்க நம்ம எல்லாரும் பார்ப்போம்.
Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம். Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம். பிரபஞ்சத்தின் சக்திகளை நமக்குள்ளே கொண்டு வந்து அதிசயங்கள் காட்டும் ஆலயம். பிரபஞ்சத்தின் சக்திகளை நமக்குள்ளே கொண்டு வந்து அதிசயங்கள் காட்டும் ஆலயம். Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம்.
படிக்காத குழந்தைகளை நல்ல முறையில் படிக்க வைப்போம். படிக்காத குழந்தைகளை நல்ல முறையில் படிக்க வைப்போம். எதிர்காலம் என்னவென்று ஆழ்மனத்தால் கணித்து சொல்வோம். எதிர்காலம் என்னவென்று ஆழ்மனத்தால் கணித்து சொல்வோம். என்றென்றும் இளமையுடன் ஆரோக்கியமாய் வாழ வைப்போம். என்றென்றும் இளமையுடன் ஆரோக்கியமாய் வாழ வைப்போம். முன்னேறும் வழிகள் சொல்லி ஆழ்மனத்தால் காத்து நிற்போம். முன்னேறும் வழிகள் சொல்லி ஆழ்மனத்தால் காத்து நிற்போம். Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம். சோம்பலான மாணவர்கள் சுறுசுறுப்பாய் இயங்கிடவும், சோம்பலான மாணவர்கள் சுறுசுறுப்பாய் இயங்கிடவும், ஆர்வமில்லா மானிடர்கள் வேகமுடன் செயல்படவும், ஆர்வமில்லா மானிடர்கள் வேகமுடன் செயல்படவும், நோய் நொடிகள் இல்லாமல் சேமமுடன் வாழ்ந்திடவும், நோய் நொடிகள் இல்லாமல் சேமமுடன் வாழ்ந்திடவும், ஆழ்மனத்தின் அனுபவத்தால் தீர்வு தரும் அதிசயமே. ஆழ்மனத்தின் அனுபவத்தால் தீர்வு தரும் அதிசயமே. Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம். மனநிலை பாதிப்புடன் பொறுப்பில்லா மனிதருமே, மனநிலை பாதிப்புடன் பொறுப்பில்லா மனிதருமே, மறுவாழ்வு அடைந்திடவே பொலிவோடு திகழ்ந்திடவே, மறுவாழ்வு அடைந்திடவே பொலிவோடு திகழ்ந்திடவே, பிரபஞ்சத்தின் செயல்பாட்டால் ஆழ்மனமும் சேர்ந்திடவே, பிரபஞ்சத்தின் செயல்பாட்டால் ஆழ்மனமும் சேர்ந்திடவே, அற்புதங்கள் செய்திடுவோம், அதிசயங்கள் நிகழ்த்திடுவோம், அற்புதங்கள் செய்திடுவோம், அதிசயங்கள் நிகழ்த்திடுவோம். Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம்.
கல்வியினில் மேம்படவும் எதிர்காலம் சிறந்திடவும், கல்வியினில் மேம்படவும் எதிர்காலம் சிறந்திடவும், எவை நல்ல வழிகள் என்று எடுத்துரைத்து வாழ வைப்போம். எவை நல்ல வழிகள் என்று எடுத்துரைத்து வாழ வைப்போம். தூரதேச மனிதரெல்லாம் எங்கிருந்து வாழ வைப்போம். தூரதேச மனிதரெல்லாம் எங்கிருந்து வாழ வைப்போம். எண்ணற்ற நோய்கள் எல்லாம் எளிதினிலே ஓட வைப்போம். எண்ணற்ற நோய்கள் எல்லாம் எளிதினிலே ஓட வைப்போம். Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம். அவசியம் தேவையெனில் ஆவிகளை அழைத்திடுவோம். அவசியம் தேவையெனில் ஆவிகளை அழைத்திடுவோம். நல்ல நல்ல விஷயங்களை தயங்காமல் கேட்டு சொல்வோம். நல்ல நல்ல விஷயங்களை தயங்காமல் கேட்டு சொல்வோம். அவர்கள் சொல்லும் விஷயங்களை மறைக்காமல் கூறிடுவோம். அவர்கள் சொல்லும் விஷயங்களை மறைக்காமல் கூறிடுவோம். அனைவரது வாழ்வினையும் ஒளியேற்று மகிழ வைப்போம். அனைவரது வாழ்வினையும் ஒளியேற்று மகிழ வைப்போம். Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம். தொழில் செய்து நலிந்தோர்கள் தொழில் செழிப்புடன் வளம் பெறவே. தொழில் செய்து நலிந்தோர்கள் தொழில் செழிப்புடன் வளம் பெறவே. இருண்ட வாழ்வில் தவிப்போரும் பிரகாசமுடன் ஒளி பெறவே. இருண்ட வாழ்வில் தவிப்போரும் பிரகாசமுடன் ஒளி பெறவே. புத்துணர்வு தந்திடுவோம், புது வாழ்வு காண வைப்போம். புத்துணர்வு தந்திடுவோம், புது வாழ்வு காண வைப்போம். கொண்டாடி மகிழ்வோம், நம் ஆசானை வணங்கிடுவோம். கொண்டாடி மகிழ்வோம், நம் ஆசானை வணங்கிடுவோம். Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம்.
பிரபஞ்ச சக்திகளை நமக்குள்ளே கொண்டு வந்து அதிசயங்கள் காட்டும் ஆலயம். Dynamic Brain School, Dynamic Brain School ஆழ்மன ஆராய்ச்சி மையம். பிரபஞ்சத்தின் சக்திகளை நமக்குள்ளே கொண்டு வந்து அதிசயங்கள் காட்டும் ஆலயம். Dynamic Brain School, Dynamic Brain School ஆழ்மன ஆராய்ச்சி மையம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.